மாஸ்டருக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24/7/2024 ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வரோம். இன்றைக்கி வந்து 50-50 குறிப்பாக பார்க்கணும்னா 50-50 குழுக்கள் தான் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி 50-50 வந்து 104வது குழுக்கள் தான் இருக்குது. சரிங்களா? இதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கான ஒரு அருமையான ஒரு வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நேற்று நம்ம கொடுத்ததில் ஒரு ஃபுல் டிஜிட் கொடுத்துருந்தோம். 247 அப்படிங்கிற நம்பர் நமக்கு ஒரு ஃபுல்லாகவே ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். அதே சேம் டைம் நமக்கு இன்றைக்கி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பராகவே கொடுக்குறோம், அது நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணலாம். திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறது என்னென்னா, நான் கன்ஃபார்ம் நம்பரே தர்றேன். இதில் நீங்கள் ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்மாகவே இருக்கும். அந்த நம்பர் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது. சரிங்களா? ஓகே, இந்த பேசிக்காக வந்து 50-50 பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி மெத்தடில் ஆடுவாங்க அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். ஏன்னா பேசிக்காக வந்து உங்களுக்கு என்ன மாதிரி கணக்கு வருதோ அது அப்படியே அப்படியே வந்து வச்சுருவாங்க. ஏதாவது கொஞ்சம் மாற்றம் பண்ணுவாங்களா கிடையவே கிடையாது. இது எப்படி கணக்கு வருதோ அப்படியே நமக்கு வச்சுருவாங்க. அதுதான் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி மற்ற கம்பெனிக்காரங்க மாதிரி ட்ரா நம்பர்லேருந்து எடுக்கிறதோ இல்லை ஓல்டு ரிசல்ட்லேருந்து எடுக்கிறதோ பெண்டிங் நம்பர் எடுக்கிறதோ இது எதுலேயுமே எடுக்க மாட்டாங்க. அவங்க என்ன கணக்கு வச்சுருக்காங்களோ அது அப்படியே வந்துடும். சரிங்களா? அது மாதிரி தான் இதுலேயும் ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதில் நமக்கு பேசிக்காக சில நம்பர்கள் கிடச்சிருக்கு. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி நேற்று ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 628ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி ரிசல்ட்டு 247 நம்ம இது நேற்று ஃபுல் டிஜிட் அடிச்சிருந்தோம். அதே மாதிரி ட்ரா நம்பர் 104, அதே மாதிரி 272. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்ச நம்பர். சரிங்களா? இதை வச்சு நமக்கு அடுத்த நம்பர், அதாவது நமக்கு இன்றைக்கி 50-50 என்ன மாதிரி நம்பர்கள் மெத்தடுகள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா 912 ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 553, 272. போன வாரமாக நமக்கு 272 தான் கொடுத்துருக்காங்க. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அது ஏன் டபுள்ஸ் வந்திருக்கு, அது கவனமாக பாருங்கள். ரெண்டு ட்ரா நமக்கு டபுள்ஸ் வந்திருக்கு. அதாவது 553, அதே மாதிரி 272 டபுள்ஸ் தான் வந்திருக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம அடுத்த ட்ரா கொண்டு வரோம். இதில் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவை நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். பேசிக் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 247 தான் பேசிக்கு. இதை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? இதுலேருந்து நமக்கு என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகுது, அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு 628. அப்போ ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர்லேருந்து மேட்ச் ஆகுமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 247 இது ஓல்டு ரிசல்ட் நேற்று அடிச்சது, அதுலேருந்து மேட்ச் ஆகுமா, இல்லை 104ங்கிற ட்ரையல் நம்பர்லேருந்து மேட்ச் ஆகுமா, இல்லை 272 போன வாரம் ரிசல்ட்டு 50-50 ஓடுது அதுலேருந்து மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி பேசிக்காக வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் எப்படி வருது, நம்ம கொடுத்த நம்பருக்கு பெண்டிங் நம்பருக்கு எப்படி இருக்குது, பெண்டிங் நம்பர்லேருந்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கா, அதையும் நம்ம தெளிவாக பார்த்தலாம். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 2 நாளாக இருக்குது, பி போர்டில் 16 நாளாக இருக்குது, சி போர்டில் 13 நாளாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 நாளாக இருக்குது, சி போர்டில் 4 நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா 3 நம்பர் ஏ போர்டில் 3, 1, பி போர்டில் 3, சி போர்டில் 1. சரிங்களா? அதே மாதிரி 4ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் 22, பி போர்டில் 0, சி போர்டில் 4. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 1, சி போர்டில் 3. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் 15, சி போர்டில் 23 நாளாக இருக்குது. இதில் வந்து நமக்கு ஆறாம் நம்பருக்கான சான்சஸ் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு இன்றைக்கி 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அதுவும் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பராக இருக்குது. அதுலேருந்து அடுத்து ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 5, சி போர்டில் 0. சரிங்களா? இதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டில் 6, பி போர்டில் 9, சி போர்டில் 6. சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 19, சி போர்டில் 14. 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 21, பி போர்டில் 4, சி போர்டில் 2. இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதுலேருந்து உங்களுக்கு என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்ம் நம்பராக இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அது அந்த மாதிரி இங்கே பாருங்கள், 247 தான் அடிக்கிருக்காங்க. இதில் வந்து ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 18, 15, 23. இப்போ இதில் வந்து 3 நம்பர் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. 3 நம்பருமே நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பது நம்பருக்கான 14 14 19 14ங்கிற 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. ஒன்பது நம்பருக்கான சான்ஸ் இதில் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் வாங்குது. சரிங்களா? இதில் தான் நமக்கு பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு பெண்டிங் நம்பர்லேருந்து ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் ஏ போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. 22 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா 104ங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. இதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நாலாம் நம்பரை கூட நமக்கு கொண்டாந்து வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பட் அதே மாதிரி போன நேற்று அடிக்கப்பட்டதுலேயும் ஒரு நாலாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம். அதுக்கு தகுந்த மாதிரி ஆடுறாங்களான்னு பார்ப்போம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் சரி ஓகே நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பரும் வரணும். இந்த ட்ராவில் உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆகி வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இங்கே பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு 0 இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி எனக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 4 நம்பருக்கு 9 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கிறதான் என்னுடைய கணக்கு. உங்கள் கணக்கில் இந்த மாதிரி மேட்ச் ஆகுதா வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகுது. சரிங்களா? உங்களுக்கு எது இது கணக்கில் வருதா உங்க மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன இன்றைக்கி எதிராக கொடுக்குறோன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி நமக்கு நேற்று கொடுத்த நம்பர் எதுவும் மாற்றி கொடுத்தோமா, இல்லை நீங்கள் நேற்று கொடுத்து நீங்கள் மாற்றி கொடுத்தீங்கன்னு கேட்டால் இல்லை, நேற்று கொடுத்துட்டு நம்ம அதான் கொடுத்துருக்கோம். 4 8 5 7 3 6 அப்படிங்கிற நம்பர், 6 3ங்கிற நம்பர் தான் கொடுத்துருக்கோம். இது பேசிக்காக கொடுத்துருக்கோம். சரிங்களா? பேசிக்காக கொடுத்துருக்கோம். இதில் வந்து ஏ போர்டு சி போர்டு வந்து தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அதில் வந்து நம்ம ஆல் போர்டு மட்டும் ஃபைண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது 443 843. சரிங்களா? அதே மேட்சிங் வந்து பார்த்திங்கன்னா இங்கே 545, 547. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 343, 346. அதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம், மாறி கொடுக்கல. வேறு மாற்றி கொடுத்துருக்கோம்னா இல்லை, சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. அது போக போன வாரம் 50 50ல் 272 அடிச்சிருக்காங்க. அதுக்கு மொதல் வாரம் 50 50யை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 50 50ல் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய நம்பர் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, 553 கொடுத்துருக்காங்களா. அதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது, செம்மையாக மேட்ச் ஆகும். நேற்றே நம்ம கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டிஜிட் 247ங்கிற நம்பர் நமக்கு டேரெக்டாக கொடுத்துருந்தோம். நேற்று ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் தான் கொடுத்தோம், பி போர்டு நாலாம் நம்பர் தான் கொடுத்தோம், சி போர்டு ஏழாம் நம்பர் தான் கொடுத்தோம். வேறு எதுவும் இல்லை. 157. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 250. அதே சேம் டைம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கணக்கு வரும், 354. அதே சேம் டைம் இங்கே 157. இதே நம்பர் தான் நம்ம எக்ஸாக்டாக கொடுத்தோம், மாற்றி கொடுக்கல. சரிங்களா? இது ஏ போர்டு ரெண்டாம் நம்பர், பி போர்டு நாலாம் நம்பர், சி போர்டு ஏழாம் நம்பர். நேற்று கொடுத்து அதான் கொடுத்தா, மாற்றி கொடுக்கல. அதே சேம் டைம் தான் இன்றைக்கி நம்ம கொடுக்குறோம். ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 534, 346, 543, 089, 896, 346, 568, 453, 856, 468, 964, 386. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக நம்பர் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இதில் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. நம்ம கொடுக்குற நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும், மேட்ச் ஆகாமல் போகாது. நான் அந்தளவுக்கு தெளிவாக கொண்டு வந்திருக்கேன்னா இப்போ ஒவ்வொரு ட்ராவ்லையும் நம்ம கொண்டு வர நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரேன். ஏன்னா அந்தளவுக்கு எஃபெக்ட் போட்டு தான் கொண்டு வர. உழைப்பு இல்லாமல் எதையுமே இங்கே காய் பறிக்கவே முடியாது. உழைப்பு தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு வின்னிங் எடுத்து கொடுக்குமே தவிர, இல்லைன்னா நமக்கு சும்மா ரேண்டமாக பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸாக்டாக எப்படி கொடுத்துருக்கோம், 2 4 7. சரிங்களா? இதை தான் கொடுத்துருக்காரு, 247 தான் எக்ஸாக்டாக கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா இப்படி ஈஸியாக உங்களுக்கு கொண்டு வரலாம் முடியாது. சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கிறதான் என்னுடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 53 34 36 54 08 89 34 46 56 68 45 53 85 86 46 68. சரிங்களா? இதுதான் எனக்கு இருக்குது. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். சரி, ஓகே. இதில் நம்ம ஏ போர்டு என்னங்க கொடுக்குறோம், பி போர்டு என்னங்க கொடுக்குறோம்னா பேசிக்காக தான் கொடுக்க போகிறோம். எனக்கு என்னமோ சி போர்டு நேற்று கொடுத்த மாதிரி எனக்கு இன்றைக்கி மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகளும், அதே மாதிரி பி போர்டில் எனக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகளும், ஏ போர்டில் நாலாம் நம்பருக்கான இது அப்ராக்சிமேட்டாக கொடுக்குறோம். உங்களுக்கு இது கணக்கு வருதாங்கிறதையும் பார்த்துங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 3 4 6ங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே ஏதாவது அங்கே ஆல் போர்டு மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாங்கிறதான் என்னுடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.